ஒரு பன்னீர் வச்சு சில்லி, சரிங்களா? ரொம்ப ஈஸியான முறையில் தான், பயந்துக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதனால தான் நம்மளும் இந்த வீடியோவை சீக்கிரமாக எடுத்துடலாம்னு நினச்சிட்டு இந்த வீடியோ போட்டுடலான்னு இருக்கேன். இப்போ வந்து இது வந்து 1 கிலோங்க, 1 கிலோ பன்னீர். அதாவது இந்த ஒரு கட்டம் 1 கிலோ. இதில் 4 கிலோ இருக்குது. சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். அப்படியே நல்லா சின்ன சின்னதாக பீஸ் போட்டு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இதை இதே மாதிரி கட் பண்ணிட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பீஸ் போட்டுக்க வேண்டியதான். எவ்வளோ சின்னது பெருசு எந்தெந்த மாதிரி வேணுமோ நீங்கள் எதுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு போட்டுக்கலாம். இப்படி எடுத்துட்டோமா, இதுக்கப்புறம் தனித்தனியாக ஒரு ஒரு பீஸாக எடுத்து இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது இன்னும் சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, உங்களோட இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி வச்சுட்டோமா, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கோம். எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் 65 மசாலா ஆல்ரெடி நான் எல்லாருக்கும் வீடியோவாகவே போட்டிருக்கேன், இது எப்படி பண்ணுறதுன்றது. அந்த மசாலா மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ ஒரு அவசரத்தில் கூட நம்ம சமைச்சிடலாம். அதுக்காக தான் இந்த மசாலாவை ரெடி பண்ணி நாங்களும் சேல் பண்ணுறோம். உங்களுக்கும் இதை ஒரு வீடியோவாக நான் போட்டு காட்டியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த மசாலா மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்க, கட் பண்ணி வச்சிருக்கோமா, இதை வந்து இந்த பதத்தில் கரைச்சிருக்கோம். வந்து இந்த பதத்தில் கரைச்சிருக்கோம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருவோம், எல்லாத்தையும் போட்டுருவோம். பார்த்துக்கிறேன் போட்டு இது அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா லேசாக அப்படியே பிரட்டி விட்டுடலாம். இது இன்னும் இருக்கு, மொத்தமாக நிறைய போட்டால் பிரட்டுறது கஷ்டம். அதனால வேண்டி இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம்.
இது அப்படியே நல்லா அப்படியே மெதுவாக எண்ணெய் கையில் தெரிச்சிடாம அப்படியே போய் போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காயாமல் போட்டோம்னா இந்த மசால் வந்து கண்டிப்பாக பிரிஞ்சு வந்துடும். நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். புதுசாக எந்த டிப்ஸுன்னெலாம் எதுவுமே இல்லைங்க. டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சில்லி பொடியை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுலேயே உங்களுக்கு தேவையான அளவுக்கு டிப்ஸ் இருக்குது. ரொம்ப ஈஸியான முறை தான். அதையும் நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோ முடியறதுக்குள்ளார. சப்போஸ் உங்களுக்கு அதை போய் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு தோணுன்னா நான் வந்து இந்த வீடியோ முடியறதுக்குள்ளார இந்த சில்லி பொடி எப்படி ரெடி பண்ணேன்றதை நான் சொல்லிடுறேன். அப்படியே ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். அப்புறம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே மெதுவாக எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப இதை நம்ம கருகிற அளவுக்கு எடுக்கக்கூடாது. இதே மாதிரி இந்த லெவலில் இருக்கும்போதே இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி அவ்வளோதான். இது நிறைய இருக்குது, நிறைய நேரம் ஆகும். அதனால் வேண்டி எல்லாத்தையும் முடிச்சுட்டு முடிக்க போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் வந்து அதுக்குள்ளே வேண்டி ஒரு வாட்டி சொல்லிடுறேன் சில்லி மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு. சப்போஸ் உங்களுக்கு வீடியோ போய் பார்க்க நேரம் இல்லைன்னா எப்படின்னா, இப்போ ஒரு கப்பு அளவுக்கு, இப்போ அப்படி தான் சொல்லி பழகுறேன், அது எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால் இதே மாதிரியே சொல்கிறேன். ஒரு கப்பு மிளகாத்தூள் எடுத்துக்கிறீங்கன்னா, எதில் நீங்கள் ஒரு கப்பு மிளகாத்தூள் எடுத்துக்கிறீங்களோ ஒரு கப் அளவுக்கு மிளகாத்தூள், காஷ்மீரி தூளாக இருந்துச்சுன்னா 1.5 கப்பு கூட எடுத்துக்கோங்க. கலர் சூப்பராக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். காஷ்மீர் தூள் தான் அதிகமாக போட்டுக்கணும், இதுக்கு கலர் பவுடர் போடணும்னு அவசியம் இருக்காது. அப்போ ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. சாதா மிளகாயாக இருந்தால் காரத்துக்காக அது 1, காஷ்மீரி மிளகாயாக இருந்தால் 1.5, கலருக்காக, காரம் கம்மியாக இருக்கும் அதுக்காக. 2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 கப் அளவுக்கு அரிசி மாவு. இவ்வளோதான் கணக்கு. மிச்சப்படி நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். 1 கப் அளவுக்கு மிளகாத்தூள், 2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 கப் அளவுக்கு அரிசி மாவு. அவ்வளோதான். போட்டுட்டிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு மசாலா பிரியாமல் ரொம்ப நல்லா வரும். எந்த நேரமும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எது வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல கூட நீங்கள் சில்லி போட்டுக்கலாம். இந்த சில்லியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். நான் இதை மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன். முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
ஒரு பக்கம் கொரியர் போடுற வேலை நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஆசிரமத்துக்கு சமைச்சிட்டு இருக்கு. இதுக்கு இடையிலேயே ஒரு சின்ன வீடியோவாக போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, அது உங்கள்கிட்ட பேசியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்காக வீடியோ போட்ட மாதிரி இருக்கும், 2 நிமிஷம் பேசுன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு வீடியோவாக போட்டுடலான்ட்டு போட்டிருக்கேங்க. போட்டு முடிச்சிட்டோம், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இத்தனை கிலோ போட்டதுக்கு எத்தனை கிலோ, 4 கிலோ போட்டதுக்கு இவ்வளோ வந்துருக்கு பார்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தட்லேயே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.